நம்மளாலேயே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் டை இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த டையை கண்டிப்பாக நீங்கள் க்ளவுஸ் போட்டு தான் நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணணும். ஏன்னா டக்குன்னு வந்து ஒரு நிமிஷத்துலேயே இந்த கலர் வந்து அப்படியே உங்கள் முடியில் பிடிச்சிருங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கையில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் கையெல்லாம் ஃபுல்லாக கருப்பாயிரும், அது போகவே போகாது. இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இதில் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் க்ளவுஸை வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள், எப்படி க்ளவுஸில் வந்து கலர் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நம்ம கெமிக்கல் ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணோம்னா இந்த மாதிரி தான் க்ளவுஸில் வந்து அந்த கலர் வந்து அப்படியே பிடிக்கும். அது மாதிரியே செம்மையாக பிடிச்சிருக்குங்க. நம்ம முடியிலையும் எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. வாங்க.
நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி செம்பருத்தி இலைகள் தாங்க எடுத்திருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி இலைகளாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முடிக்கு தேவையான அளவு இந்த செம்பருத்தி இலைகள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காம்புகள்லாம் நம்ம கிள்ளிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து பயன்படுத்தலாம். நமக்கு ஹேர் டை போடுறச்ச ஒரு சில நேரங்களில் தலைவலி வந்துடுது, சளி பிடிச்சிருது. அது இல்லாமல் சைனஸ் ப்ராப்ளம் இல்லை உள்ளவங்க வந்து ஹேர் டையே அப்ளை பண்ண முடியலங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு ஏற்ற மாதிரி ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். உங்களுக்கு சளி பிடிக்காது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட தாராளமாக துணிஞ்சு ஹேர் டை அப்ளை பண்ணலாம். பனிக்காலத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ நம்ம முடிக்கு தேவையான அளவு செம்பருத்தி இலைகளை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு. ஏன்னா காம்புகள்லாம் நமக்கு வந்து வேண்டாம், திப்பி திப்பியாக இருக்குன்றதுனால நான் அந்த காம்புகள்லாம் நான் கிள்ளிட்டேன். கிள்ளி வெறும் இலைகளை மட்டும்தான் நம்ம எடுத்துருக்கோம். காம்புகள்லாம் அறப்படாது, அதுக்காக நம்ம வந்து வெறும் இலைகளை மட்டும் எடுத்துக்கலாம். போதும். அடுத்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறது இந்த கற்பூரவள்ளி இலைகள் தான். இது சேர்க்கறதுனால நமக்கு சளி பிடிக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கும் நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் இந்த கற்பூரவள்ளி இலைகளையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மண்ணுகள்லாம் இல்லாமல் இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்லா நான் ஒரு அஞ்சாறு இலைகள் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்குது பாருங்கள். அதனால் நான் அஞ்சாறு இலைகள் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நான் உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதிகமாக கற்பூரவள்ளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா கற்றாழை தாங்க. இந்த கற்றாழையை வந்து இந்த மேல் பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த இந்த அளவுக்கு நம்ம கற்றாழையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது உள்ள சைடில் உள்ள முள்ளை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும், வேறு ஒன்றும் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஜெல்லு மட்டும் சேர்க்கணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் தோலோடையே இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணியாச்சு எல்லாத்தையுமே. இப்போ நம்ம இதில் வந்து செம்பருத்தி இலை, கற்பூரவள்ளி இலை, கற்றாழை, இது மூணு தான் ஆட் பண்ணியிருக்கோம். கற்றாழை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் விற்கிற ஜெல்லையே நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி இதில் நல்லா தண்ணி வரும் உங்களுக்கு, ஜூஸ் மாதிரி வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட ஒரு திப்பி கூட இல்லாமல் நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஒரு பிசுறு இல்லை, அந்த அளவுக்கு செம்மையாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. வடிகட்டாத அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. காம்புகள்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் செம்பருத்தி இலையை ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி நைஸாக அரைப்பட்டு வரும். அதுக்காக தான் நான் எடுக்க சொன்னது. இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் பவுலில் ஊற்றிட்டோம். இந்த ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னா கருஞ்சீரக பொடிங்க. இந்த பொடியை வந்து நான் நல்லா, அதாவது கருஞ்சீரகத்தை வந்து முழுசாக நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி சழித்து அந்த பொடியை தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பொடி வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதுலேயே நம்ம ஆட் பண்ணி நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்படி கலந்து வைக்கும் பொழுது கொஞ்ச நேரத்துலேயே கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போயே நல்லா வந்து கலர் எப்படி மாறி வருது பாருங்கள். உங்களுக்கு நல்லா வீடியோவில் தெரியும், நல்லா பிளாக் கலரில் தெரியுது பாருங்கள். இப்போ இது கலந்தாச்சு. இது அப்படியே வந்து இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு க்ளீனான ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமேட்டு இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். இப்போ இரும்பு கடாய் வந்து நல்லா நமக்கு சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கலக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரில் இருந்துச்சு, இப்போ கலக்குனதுக்கப்புறம், அதாவது கருஞ்சீரக பொடியை இதில் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இதனுடைய கலர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஸ்பூன் மட்டும்தாங்க இதில் நம்ம சேர்த்தோம். இந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே இந்த இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இரும்பு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பி உள்ளே ஊற்றிக்கிறேன்.
வேறு எதுவுமே இதில் வந்து சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடி மட்டும் சேர்க்க போகிறோம். இது இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கவே கூடாது இதில். நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. அடுத்து இதில் வந்து கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடி ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னல, அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொதி வரும்பொழுது இப்போ நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து காஃபி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலர் நல்லா நமக்கு கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து காஃபி பவுடரை வந்து சேர்த்துருக்கேன். நான் ஒரு முக்கியமான பொடி ஒன்று சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, அதை இப்போ சேர்த்துடலாம். நம்ம காஃபி பவுடர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு இதை சேர்த்துக்கலாம். இது என்ன அப்படின்னா கத்தா பவுடருங்க. நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரொம்ப விலை கம்மி தான். ரொம்ப ரொம்ப நம்ம நம்ம முடிக்கு நல்லது. நல்ல வந்து ஒரு கருமையை வந்து சீக்கிரம் நமக்கு கொடுக்கும். இந்த கத்தா பவுடரை நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் நீங்கள் சேர்த்தாலே உங்களுக்கு செம்மையான ஒரு கலர் கிடைக்கும். அதேமாரி கலர் வந்து உங்களுக்கு நிரந்தரமாக உங்கள் முடியில் நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் மெயினாக நம்ம கத்தா பவுடர் வந்து சேர்க்கறது. நிறைய பார்லர்லாம் யூஸ் பண்ணுறது இந்த கத்தா பவுடர் தாங்க. கத்தா பவுடர் பயன்படுத்தி தான் அவங்க ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஜென்ஸுக்கெலாம் முக்கியமாக இந்த பவுடரை வந்து ஹேர் டையில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுது இன்ஸ்டண்ட்டாக அவங்க முடியெல்லாம் நல்லா கரு கரு கருன்னு மாறிடுது. இப்போ பாருங்கள், நம்ம கத்தா பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் அதனுடைய கலர் எந்த மாதிரி மாறி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நமக்கு ரொம்ப லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நல்லா திக்காக ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க நம்ம ஹேர் டைக்கு யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம மருதாணி கூட இதில் சேர்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. நம்ம முடியை அந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு கருமையாக மாற்றி கொடுக்கும் இது. ஆல்ரெடி நீங்கள் வந்து மருதாணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா உங்களுடைய ப்ரௌன் கலர் ஹேரில் சூப்பராக பிடிச்சி நல்லா கரு கருன்னு மாற்றிடுங்க. நல்லா திக்காக மாறி வருது பாருங்கள். இன்னும் கூட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும் நமக்கு.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நம்ம எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணோம்னா சூப்பராக நல்லா பிடிக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் மட்டும் நம்ம இதை விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதாங்க. இப்பயே பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து அப்படியே சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம எட்டு மணி நேரம் விடும்பொழுது இதனுடைய கலர் வந்து நம்ம நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா பிளாக்காக மாறிடும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதை அப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஆறுனதுக்கப்புறம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடியாச்சுங்க. அப்படியே இருக்கட்டும். ஒரு எட்டு மணி நேரம் கழிச்சுட்டு பார்க்கலாம். எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. எந்த மாதிரி கரு கரு கருன்னு இருக்குது பாருங்கள். அந்த டையை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மை மாதிரி வந்திருக்கு. இதில் கண்டிப்பாக நீங்கள் கருஞ்சீரகம் ஆட் பண்ணணும். அதுவும் பொடியாக ஆட் பண்ணிங்கன்னா தான் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கத்தா பவுடர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கத்தா பவுடர் தான் இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கக்கூடியது. பாருங்கள், சூப்பராக நம்ம டை வந்து ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த டையில் இன்னும் ஒரே ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ண உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அது நீங்கள் தேவைன்னா மட்டும் கண்டிப்பாக ஹேரில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்படியே நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டை அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த பொடியை வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். முன்னாடியே ஆட் பண்ணிடாதீங்க. அதேமாதிரி ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வச்சுக்கவும் கூடாது. மிக்ஸ் பண்ண உடனே உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அதாவது என்னென்னா அவரி பொடி தாங்க. இந்த அவரி பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த டையோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு டை வந்து ரெடி பண்ணியிருக்கும் பொழுது இந்த டையை வந்து நீங்கள் கையில் எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையோட நெ அதாவது உங்கள் விரல்களோட நெகை கண்கள் எல்லாம் உள்ளே நுழைஞ்சிக்கும். அப்புறம் போகவே போகாது. அதனால் நீங்கள் ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குங்க. தலை ஃபுல்லாக உங்களுக்கு வெள்ளையாக இருக்குது அப்படின்னா கூட இந்த டையை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக நல்லா பிளாக்காக மாறிடும். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹேர் டை இது. எப்படி இருக்குது பாருங்கள் டை. அவரிப்பொடி ஆட் பண்ண உடனே இன்னும் நல்லா டார்க் பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். அவரிப்பொடியை நீங்கள் சூடுபடுத்தக்கூடாது இந்த டைக்கு. இந்த மாதிரி தான் நீங்கள் லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும். எப்படி இருக்குது பாருங்கள்.
இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும். உங்கள் முடி வந்து நல்லா பிளாக்காக இருக்கும். எப்படியும் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு மாதம் வரைக்கும் இந்த கலர் வந்து உங்கள் முடியில நீடிக்கும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மறுபடியும் இதை அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஆனாலும் கருத்த முடி கருப்பாகவே தான் இருக்கும். அந்த வெள்ளை முடியில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ செம்மையாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதை எப்படி க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா ஒரு கவர் போட்டு நீங்கள் யூஸ் பண் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ரப்பர் பேண்ட் இறுக்கி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த கவர் வந்து உங்களுக்கு கரலாது. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க இருந்தால் தாராளமாக அந்த மாதிரி பயன்படுத்துங்க. பாருங்கள் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிளாக் கலர் பாருங்கள். செம்மையான ஹேர் டையாக இருக்குது. கையில் எடுத்து யூஸ் பண்ணாதீங்க, கையெல்லாம் பிளாக்காக மாறிடும். இப்போ அந்த க்ளவுஸில் தொட்டதுக்கே க்ளவுஸே அப்படியே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு வரும் பாருங்கள். நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிட்டு கூட காட்டுறேன் எந்த அளவுக்கு க்ளவுஸோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. அதேமாதிரி நம்ம முடியும் சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். அந்த மாதிரி டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை வந்து முக்கியமாக சைனஸ் ப்ராப்ளம், சளி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் தாராளமாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தைரியமாக பயன்படுத்தலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. ஏன்னா இதில் நம்ம அதுக்கு தகுந்தது மாதிரி இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு நோ சைட் எஃபெக்ட், எந்த சைட் எஃபெக்ட்டுமே நமக்கு வராது. பாருங்கள் டை எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய சைட் எஃபெக்ட் உள்ள ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த டை எப்படி ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. க்ளவுஸை பாருங்கள், நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டேன். அதாவது கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இந்த க்ளவுஸை வந்து வாஷ் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த க்ளவுஸில் வந்து எந்த அளவுக்கு கலர் பிடிச்சிருக்கு பாருங்கள். கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி தான் கலர் வந்து க்ளவுஸில் பிடிக்கும். அந்த மாதிரி கலர் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். அப்போ நம்ம முடிக்கு சூப்பராக ஒரு கலரை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. Okay friends, thank you, see you, bye.